அடர் தீவனம் கொடுத்து வளர்க்க முடியும்? இரண்டு வேளையும் எப்படி அடர் தீவனம் கொடுக்கலாம்? அதாவது இதில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். எல்லாராலையும் என்ன வகையான அடர் தீவனம் கொடுக்க முடியும்னா, மாட்டுத் தீவன கடையில் விற்பனை செய்கிற பொருட்கள் ஒரு 5 பொருட்களை வாங்கி கலந்து கொடுக்கலாம். அதோடு வந்து தாது உப்பை சேர்த்து கொடுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று. அதுக்கு என்னென்ன கலந்து கொடுக்கணும்னு சொல்லிடுறேன். பாசித்தவிடு, உளுந்து தவிடு, மக்காசோளம், அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு, இவைகளை மட்டும் வாங்கி கலந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து முயல்களுக்கு கொடுக்கலாம். கட்டாயமாக அதில் தாது உப்பு சேர்த்துக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து எது எது எந்தெந்த அளவு கொடுக்கணும்னு நான் போடுறேன். நைட்டு இப்போ முயல்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் சாப்பாடு. ஒரு பேட்ச் சாப்பிட்டாங்க. தீவனம் நம்ம கொடுத்த தீவனம் சுவையாக இருந்ததுன்னா வேகமாக சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு கேட்பாங்க முயலுங்க. அந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம முயல்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குற தீவனம். அது வந்து விரும்பி சாப்பிட்றதா இருக்கணும். நம்ம கொடுக்குற தீவனம் வந்து சுவை இல்லைன்னா முயல்கள் வந்து அந்த தீவனத்தை கீழே தள்ளி கொட்டிடும். இனிமேல் தினம் வந்து நைட்டு வந்து ஒரு 10 மணி லைவ் வீடியோவில் வரேன் நான். முயல் வளர்ப்பு தொடர்பான ஏதேனும் சந்தேகங்கள், மருத்துவ உதவிகள் இது போன்ற எது இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்டுக்கலாம். நான் Guna rabbit farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். நிறைய பேர் லாங்காக இருக்கிறவங்க வந்து எங்கிட்ட வந்து ஃபோன் பண்ணுறாங்க, முயல் இருக்காங்க கிடைக்குமாங்க கேட்குறாங்க. கிடைக்கும் முயல். நீங்கள் எந்த மாவட்டம் நான் கேட்டவொடனே அப்புறம் சொல்கிறாங்க, நான் பெரம்பலூர்லேருந்து கால் பண்ணுறேங்க, நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து கால் பண்ணுறாங்க, அது போல் லாங்காக சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் எங்களுடைய மாவட்டத்தை வந்து எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கோம், இப்போ சொல்கிறதில்ல. எங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லியிருப்போம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்னு. உங்களால் இங்கே வர முடிஞ்சால் எங்ககிட்டே முயல் இருக்குது, தாராளமாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.